அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் அடந்தேறிக் கொண்டிருக்கின்ற, எல்லை மீறிக் கொண்டிருக்கின்ற பல்வேறு வகையான தீமைகளை பார்க்கின்ற போது, இன்றைக்கு எங்கட மகன், எங்கட மகள், எங்கட மூத்த பிள்ளை, எங்கட இளைய பிள்ளை, எங்கட மருமகன், எங்கட மச்சினன், உறவுகள் எத்தனை பேருக்கு இந்த சுவன பாக்கியம் கிடைக்கும் என்பது கவலையாக உள்ளது. என்ன ஒருத்தர்கிட்டையும் அல்லாஹ் சொன்ன கட்டளைகள் ஒன்றும் கிடையாது. மாறாக ஷைத்தான் எதையெல்லாம் விரும்புகிறானோ அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை முறையாக போய்விட்டது. அஞ்சு நேர தொழுகை இல்லாத மனிதர்கள், ஜும்மா இல்லாத மனிதர்கள், இஸ்லாத்தின் எந்த ஒரு அம்சங்களுமே இல்லாத மனிதர்கள், எந்த நேரம் சதாவும் தீமைகளுக்குள்ளே ஊறி கிடக்கின்ற, பாவகாரியங்களுக்குள்ளே ஊறி கிடக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் இந்த தீமைகளுக்கு எதிராக எங்களுடைய மனதை ஆளுகை செய்ய நானும் நீங்களும் தவறி விடுவோமாக இருந்தால் நிச்சயம் மிகப்பெரிய தோல்வியை நாங்கள் சந்திப்போம். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்விலே சந்திக்காத பல்வேறு தீமைகளை, தாபியங்கள் தங்களுடைய வாழ்விலே சந்திக்காத பல்வேறு வகையான தீமைகளை, ஏன் தபா தாபியங்கள் அவர்களுடைய ஆயுளிலே சந்திக்காத பல்வேறு தீமைகளை, ஏன் நாம் அங்கெல்லாம் போக எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய வாப்பா, எங்களோட வாப்பட வாப்பா காலத்துல சந்திக்காத பல்வேறு வகையான தீமைகளையும் பித்னாக்களையும் கொண்ட ஒரு சமுதாயமாக இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று சாதாரணமாக இந்த சூழலில் எவ்வாறு நான் போராடி வெற்றி வாகை சூடுவேன் என்பது எனக்கு மிக கவலையாக இருக்கிறது மூத்த தலைமுறையினருக்கு. இப்படி இருக்கிற போது அடுத்த தலைமுறை எவ்வாறு அவர்கள் இந்த தீமைகளுக்கு முன்னால தங்களுடைய மனசை ஆளுகை செய்து வெல்லப் போகிறார்கள் என்பது எல்லாருக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர், கட்டாயம் இந்த மனதை ஆளு செய்கின்ற விஷயத்தில், அதனை கட்டுப்படுத்துகின்ற விஷயத்தில், அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான அடிப்படையில் என்னுடைய மனதின் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்கின்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் கரிசனை கொள்ள என்றும் இல்லாதவாறு இன்றைய காலகட்டத்தில் அவசிய நிலைக்குட்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். இன்று நானும் நீங்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழல் மிகவும் ஆபத்தானது. எங்களுடைய ஈமானுக்கு வேட்டு வைக்கக்கூடிய சூழலாக அமைந்திருக்கின்ற துரதிர்ஷ்டமான ஒரு நிலையை பார்க்கிறோம்.